மாட்டு இறைச்சி குறித்து Congress தனது கருத்தை கூறினால் அசாம் அரசு அதை தடை செய்ய நடவடிக்கை எடுக்கும் என அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா சவால் விடுத்துள்ளார். அசாமின் சமகுரி சட்டமன்ற தொகுதிக்கு நவம்பரில் இடைத்தேர்தல் நடந்தது. இந்த தொகுதியில் இஸ்லாமியர்களின் வாக்குகள் அதிகமாக இருந்தாலும் பாஜக வெற்றி பெற்றது. இதில் Congress வேட்பாளர் டான்சில் ஹுசைனை பாஜக வேட்பாளர் டிப்ளு ரஞ்சன் சர்மா இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்று ஓரு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். இதுகுறித்து டான்சில் ஹுசைனின் தந்தையும் டுப்ரி மக்களவை தொகுதியின் எம்பியுமான ரஹிபுல் ஹுசைன் இடைத்தேர்தலில் வெற்றி பெற இஸ்லாமியர்களுக்கு பாஜக மாட்டிறைச்சி கொடுத்தது என்று குற்றம் சாட்டினார். மேலும் மாட்டிறைச்சி உண்பது தவறு என்றும் அவர் கூறியிருந்தார். இந்நிலையில் அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். இதுகுறித்து அவர் கூறுகையில், அசாமில் எதிர்க்கட்சியாக உள்ள Congress மாட்டிறைச்சி விவகாரத்தை எழுப்பியது மகிழ்ச்சியாக இருக்கிறது. சென்ற இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக செல்வாக்குடன் இருந்த சமகுரி சட்டமன்ற தொகுதியில் Congress தோல்வி அடைந்தது அக்கட்சிக்கு மிகப்பெரிய அவமானம் ஆகும். இந்த சோகம் ஒரு பக்கம் இருந்தாலும் மாட்டிறைச்சி உண்பது தவறு என்று ரஹிபுல் ஹுசைன் பேசியிருக்கிறார். மாட்டிறைச்சியை கொடுத்து பாஜக வெற்றி பெற்றது என்றும் அவர் கூறியிருக்கிறார். அப்படி பார்த்தால் சென்ற இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக Congress கட்சி மாட்டிறைச்சி கொடுத்துதான் வெற்றி பெற்றதா? எம்பி ஆவதற்கு முன்னர் சமகுரி தொகுதியில் எம்எல்ஏவாக ரஹிபுல் ஹுசைன் தானே இருந்தார். அவர் மாட்டிறைச்சி கொடுத்தாரா என்று ஹிமந்த பிஸ்வ சர்மா கேள்வி எழுப்பினார். மேலும் அவர் பேசுகையில், மாட்டிறைச்சி பற்றி ரஹிபுல் ஹுசைன் பேசியதை அவர் எழுத்துப்பூர்வமாக கொடுப்பாரா? Congress கட்சி விரும்பினால் மாட்டிறைச்சிக்கு தடை விதிக்க அசாம் அரசு தயாராக இருக்கிறது. இது குறித்து அசாம் Congress தலைவர் பூபென் போராவுக்கு கடிதம் எழுத இருக்கிறேன். அவர் Congress கட்சியின் கருத்தை கூறினால் வரும் சட்டமன்ற தொடரிலேயே மாட்டிறைச்சிக்கு தடை விதிக்க நடவடிக்கை எடுப்போம் என்று ஹிமந்த பிஸ்வ சர்மா சவால் விடுத்துள்ளார்.